வணக்கம், welcome to Easy English channel. Easy English சேனலில் நம்ம இன்னைக்கு ஒரு அழகான டாபிக் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்க, இப்போ இல்லைனாலும் பின்னாடி நீ கண்டிப்பாக உன்னுடைய தவறை நீ உணர்வ. இப்போ இல்லைனாலும் பின்னாடி நீ கண்டிப்பாக இதை சாப்பிடுவ. அப்புறம் என்ன சொல்லலாம், இப்போ இல்லைனாலும் நீ பின்னாடி நீ என்ன நீ என்ன புரிஞ்சுப்ப, இப்படிலாம் சொல்லுவோம் இல்லைங்களா? இப்போ இல்லைனாலும் பரவாயில்ல, பின்னாடி இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு, ஃபியூச்சர்ல இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லும் போ சொல்றத எப்படி நம்ம இங்கிலீஷ்ல பேசலாம் அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். இப்ப பாருங்களேன், இப்ப இல்லாவிட்டாலும் இந்த பின்னர் இது வரைக்கும் ஒரு ஃப்ரேஸ் இருக்குங்க. இப்ப இல்லைனாலும் பின்னாடி, இப்ப இல்லைனாலும் நீ எனக்கு இப்ப ஹெல்ப் பண்ண வேணாம், இன்னைக்கு செய்யலைனாலும் பரவாயில்ல, பின்னாடி எனக்கு ஹெல்ப் பண்ணு சொல்லுவோம் இல்லைங்களா? அதுதான் இங்க இது. இப்ப இல்லாவிட்டாலும் பின்னர், இதை எப்படி சொல்லலாம் அப்படிங்கன்னா, சூனர் ஆர் லேட்டர். இப்ப இல்லாவிட்டாலும் பின்னர் அப்படிங்கிறத எப்படி நம்ம இங்கிலீஷ்ல சொல்லலாம் அப்படின்னா சூனர் ஆர் லேட்டர், இதுதாங்க அதுக்கு அர்த்தம். ஓகேங்களா? இப்ப இது வரைக்கும் எழுதிட்டோம். சூனர் ஆர் லேட்டர்னா இப்ப இல்லாவிட்டாலும் பின்னர், இது வரைக்கும் எழுதிட்டோம். அடுத்தது பாருங்க, நீ உன்னுடைய தவறை உணர்வாய், எதிர்காலத்துல நீ உணர்வ அப்படின்னு சொல்றோம். இப்ப இந்த சென்டென்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா ஃபியூச்சரை இண்டிகேட் பண்ற மாதிரி தான் எல்லா சென்டென்ஸுமே இருக்கும். ஃபியூச்சர் சென்டென்ஸ் எப்படி நம்ம மேக் பண்ணுவோம்? சப்ஜெக்ட் இருக்கும், சப்ஜெக்ட் அது கூட வில்லு, அது கூட பேஸ் ஃபார்ம் ஆஃப் வேர்ப் ஒன்று. இதுதாங்க ஃபியூச்சர் இண்டிகேட் பண்ணக்கூடிய ஸ்ட்ரக்சர். இது சப்ஜெக்ட் எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே I, we, you, they, he, she, it, any name எது வந்தாலும் அது பக்கத்துல வில்லு தான் வரும். அதுக்கப்புறம் பேஸ் ஃபார்ம் ஆஃப் வேர்ப் ஒன்று வரும். இல்லைன்னா can, might, good, இதெல்லாம் நம்ம ஆக்சிலரி வேர்பையும் இந்த சுச்சுவேஷன்ல பேசலாம். பேசினா கரெக்டாக தான் இருக்கும். ஓகேங்களா? இப்போ பாருங்க, சூனர் ஆர் லேட்டர் நீ, நீக்கு என்னங்க இங்கிலீஷ்ல? You. Subject போட்டோமா? சப்ஜெக்ட் அடுத்து என்ன வரும்? You will. உணர்வாய், அதுக்கு என்னங்க இங்கிலீஷ்ல? ரியலைஸ். ரியலைஸ் உன்னுடைய தவறு, ரியலைஸ் your mistakes.
நீ உன்னுடைய தவறவ நீ உணர்வ அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? நீ இப்ப உணர மாட்டேங்கிற, கண்டிப்பா நீ என்ன செய்வ, பின்னாடி கண்டிப்பா ஒரு நாள் நீ நினைச்சு பாப்ப அப்படிங்கிற அர்த்தம் தான் இது. இப்ப இல்லாவிட்டாலும் பின்னர் நீ உன்னுடைய தவறை உணர்வாய் அப்படிங்கறத எப்படி சொல்லலாம்? Sooner or later you will realise your mistake. Got it? Shall we go to the next sentence? இப்ப இல்லாவிட்டாலும் பின்னர் நீ என்னை வந்து பாரு, மீட் பண்ணு, இல்ல சந்திக்க வேண்டும், எப்படி வேணாலும் சொல்லலாம். நீ இப்ப வந்து என்ன பார்க்கலன்னாலும் அப்புறமா என்னை வந்து நீ பாரு அப்படின்னு தான் சொல்றோம். இதை எப்படி சொல்லலாம் சொல்லுங்க பார்க்கலாம். சூனர், சூனர், இந்த இரு வந்து சைலண்ட்டுங்க. சூனர், சூனர் அந்த மாதிரி சொல்லணுங்க. சூனர் ஆ லேட்டர் அந்த மாதிரி சொல்லணுங்க. ஓகேங்களா? சூனர் ஆ லேட்டர் கமா நீ என்னை சந்திப்பாய் அப்படின்னு சொல்றோம். யூ, யூ சப்ஜெக்டுக்கு அடுத்ததுங்க கட்டாயமா வில் போடணும். வில் சந்திக்கிறதுக்கு இங்கிலீஷ்ல மீட். You will meet யார? என்ன. You will meet me. ஓகேங்களா? நீ என்ன சந்திப்ப, இப்ப இல்லைன்னாலும் பரவாயில்ல, நீ கண்டிப்பா என்னை வந்து நீ பாப்ப அப்படின்னு தான் இதை சொல்றோம். Sooner or later you will meet me இப்படியும் சொல்லலாம். சந்திக்க வேண்டும், இப்ப இல்லைனாலும் பரவாயில்ல, நீ அப்புறமா என்னை வந்து நீ வந்து என்னை வந்து சந்திக்க வேண்டும் அப்படின்னு சொல்றோன்னு வச்சுங்களேன். இதை எப்படி சொல்லலாம்? இதுவுமே கரெக்ட் தான். ஓகேங்களா? இப்படியும் இந்த சென்டென்ஸை சொல்லலாம், இப்படியும் சொல்லலாம்னு தான் இப்ப சொல்ல போறோம். You should auxiliary verb வச்சு சொல்லலாம். Subject should, you should meet me இப்படியும் சொல்லலாம். ஓகேங்களா? You should meet me இப்படியும் சொல்லலாம். இல்லைன்னா you have to meet me, have to வச்சியும் சொல்லலாம். All answers are correct. ஓகேங்களா? Shall we go to the next sentence? Next sentence பாருங்க. இப்ப இல்லாட்டாலும் பின்னாடி நாங்க கண்டிப்பா விளையாடுவோம் அப்படின்னு சொல்றோம். இப்போ ஒரு டீம் இருப்பாங்க, அவங்க விளையாடுறது இல்லைன்னு இப்ப முடிவு பண்ணிருக்கலாம். நீங்க இனிமே விளையாடவே மாட்டீங்களா அப்படின்னு நம்ம கேட்கறோம்னு வச்சுக்கோங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க? இப்ப விளையாட மாட்டோம், பின்னாடி நாங்க விளையாடுறதுக்கு சான்ஸ் இருக்கு, பின்னாடி நாங்க விளையாடுவோம் அப்படின்னு சொல்றோம். இப்ப இல்லைன்னாலும் பரவாயில்ல, பின்னாடி நாங்க விளையாடுவோம் அப்படின்னு சொல்றோம். இப்போ இல்லாவிட்டாலும் பின்னர், பின்னாடி அது நடக்கும் அப்படின்னு தான் நம்ம சொல்றோம். ஓகேங்களா? அது நடக்கும், நடக்காமலே இருக்கலாம், அது அடுத்தது. ஓகேங்களா? இப்போ எப்படி சொல்லலாம்? ஆன்சர் தெரியுங்கிறவங்க நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். Sooner or later.
நாங்கள், நாங்களுக்கு என்னங்க இங்கிலீஷ்ல? We. Future தானே குறிக்குது எல்லாமே. We will play. அவ்வளோதாங்க. We will play. இப்போ இல்லாட்டாலும் பின்னாடி நாங்க விளையாடுவோம் அப்படின்னு சொல்றோம். Got it? Do you understand? Okay, shall we go to the next sentence? Next sentence பாருங்க. இப்ப இல்லாவிட்டாலும் பின்னர் நாங்கள் சுற்றுலாவுக்கு போவோம். இந்த வருஷம் போகலைனாலும் பரவாயில்ல, கண்டிப்பா நாங்க அடுத்த வருஷம் போவோம் அப்படின்னு தான் அர்த்தம். இப்ப இல்லைனாலும் பரவாயில்ல, பின்னாடி இது நடக்கும் அப்படின்னு சொல்றோம். சொல்லுங்க பார்க்கலாம். Sooner or later நாங்கள், we will போகிறதுக்கு என்னங்க இங்கிலீஷ்ல? கோ. எங்க? Go to the picnic. அவ்வளவுதாங்க. பாருங்க, இப்போ இல்லாவிட்டாலும் பின்னர் நாங்க சுற்றுலாவுக்கு செல்வோம். Sooner or later we will go to the picnic. Shall we go to the next sentence? இப்ப இல்லாவிட்டாலும் பின்னர் அவர்கள் வருத்தப்படுவாங்க அப்படின்னு சொல்ல வரோம். சொல்லுங்க பார்க்கலாம். உங்களுக்கு ஆன்சர் தெரியுங்கிறவங்க நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். இதெல்லாம் நம்ம டே டு டே லைஃப்ல நம்ம அடிக்கடி பேசக்கூடியதுதான். இப்ப இல்லைனாலும் பரவாயில்ல, நீ அப்புறமா இதை படிச்சிரு. இப்ப இல்லாட்டியும் பரவாயில்ல, இதை அப்புறமா நீ சாப்பிட்ரு, இப்படிலாம் சொல்லுவோம் இல்லைங்களா? இந்த மாதிரி சுச்சுவேஷனுக்கு தான் இதை நம்ம பயன்படுத்துறோம், பயன்படுத்தணும். ஓகேங்களா? எப்படி சொல்லலாம்? Sooner or later. Sooner or later அவர்கள். இந்த sooner or லேட்டருக்கு அப்புறம் சப்ஜெக்ட் தாங்க வரணும். தே, தேக்கு அடுத்து என்னங்க போடணும்? Will. They will வருத்தப்படுறது, ரெக்ரெட். அவ்வளவுதாங்க. They will regret அப்படின்னா அங்க என்ன அர்த்தம்? நீ இன்னைக்கு இல்லைனாலும் பரவாயில்ல, கண்டிப்பா நீ என்ன செய்வ, வருத்தப்படுவ அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? Sooner or later they will regret. இந்த இடத்துல நீ வருத்தப்படுவ, இன்னைக்கு இல்லைனாலும் பரவாயில்ல, நீ நீ வருத்தப்படுவ அப்படின்னு சொல்றோன்னு வச்சுங்களேன். வருத்தப்படுவாய் இல்லை நீ வருத்தப்படுவ பேச்சு வாக்குல சொல்றோம் அப்படின்னா இந்த சப்ஜெக்டை எடுத்துட்டு தேவை எடுத்துட்டு அந்த இடத்துல என்ன போட்டுக்கிறோம்? யூ போட்டுக்கிறோம். அவ்வளவுதான். இப்ப இல்லாவிட்டாலும் பின்ன நீ வருத்தப்படுவ அப்படின்னு சொல்றோம். Sooner or later you will regret. ஓகேங்களா? உங்களுக்கு புரிஞ்சிருக்குங்களா? அப்ப இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல sooner or later வச்சு simple present sorry past past டென்ஸ்ல future டென்ஸுக்கு உள்ள அந்த ஸ்ட்ரக்சரை பயன்படுத்தி நம்ம எவ்வளோ சென்டென்ஸ் வேணாலும் நம்ம பேசிக்கலாம். ஓகேங்களா? Shall we go to the next sentence?
இப்போ இல்லாவிட்டாலும் பின்னர் உண்மை கண்டிப்பா வெளில வருங்க. என்னைக்காவது ஒரு நாள் கண்டிப்பா உண்மை வெளில வரும். அதுதான் எப்படி சொல்லலாம் அப்படின்னா sooner or later. Sooner or later. எது எ- எது வந்து உண்மை வெளில வரும்? எது வரும்? உண்மை. இந்த உண்மைங்கிறதா இந்த இடத்துல சப்ஜெக்டே, ஓகேங்களா? The truth, the truth will come. அவ்வளவுதான். The truth will come. உண்மை கண்டிப்பா வெளில வரும் அப்படின்னு சொல்றோம், ஓகேங்களா? இல்லைன்னா உண்மை வெளி வர வேண்டும் அப்படின்னு சொல்றோம்னா the truth must come, இல்லைன்னா should come சொல்லலாம், தாராளமா சொல்லலாம், ஓகேங்களா? ஆன்சர் கரெக்ட் தான். Sooner or later the truth will come. Shall we go to the next sentence? இப்ப இல்லாவிட்டாலும் ப- பரவாயில்ல, இப்ப இல்லாட்டியும் பின்னர் அவன் என்ன புரிஞ்சுப்பான் அப்படின்னு சொல்றோம். சொல்லுங்க பார்க்கலாம். Sooner or later. Sooner or later. Subject என்னங்க? ஹி. சப்ஜெக்ட்டுக்கு அடுத்து கட்டாயமா வில்லு தான் போடணும். He will. புரிஞ்சுக்கிறதுக்கு என்னங்க இங்கிலீஷ்ல? Understand. He will understand. யார? என்ன. He will understand me, ஓகேங்களா? Sooner or later he will understand me. இன்னைக்கு இல்லைனாலும் பரவாயில்ல, நீ பின்னாடி கண்டிப்பா என்ன நீனு புரிஞ்சுப்ப அப்படின்னு சொல்றதுக்கு தான் இதுதான், இப்படிதான் பேசணும், ஓகேங்களா? Sooner or later he will understand me. Shall we go to the next sentence? Next sentence பாருங்க. இப்போ ஃப்ரெண்டும் ஃப்ரெண்டும் பேசிக்கலாம். நான் தான் சொன்னேன்ல, நீ போய் கேட்காத, அவன் உதவி செய்ய மாட்டான், போவாதன்னு சொன்னேன்ல அப்படிம்பாங்க. நம்ம அதுக்கு என்ன சொல்லலாம்? நம்ம ஃப்ரெண்டு மேல நம்பிக்கை இருந்தா, ஏய் அப்படிலாம் கிடையாது, அவன் இன்னைக்கு வேணா அவன் எனக்கு உதவி செய்யாம இருக்கலாம், ஆனா கண்டிப்பா அவன் பின்னாடி எனக்கு உதவி செய்வான் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி சுச்சுவேஷன் தான் இது. இப்ப இப்ப வேணா அவன் செய்யல, பின்னாடி அவன் எனக்கு செய்வான். எப்படி சொல்லலாம்? Sooner or later. Sooner or later. Subject யாருங்க? அவன். He will. உதவிதான் ஹெல்ப், இவங்க தான் verb. He will help. யாருக்கு? எனக்கு. He will help to me. அவன் எனக்கு ஹெல்ப் பண்ணுவான். Sorry, help me, sorry, help me. Sooner or later he will help me. அவன் எனக்கு உதவி பண்ணுவான். இன்- இப்ப இல்லாவிட்டாலும் பின்னாடி அவன் எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்கிறத இப்படிதான் பேசணும். Sooner or later he will help me. Shall we go to the next sentence?
இப்ப இல்லாவிட்டாலும் பின்னர் அவர்கள் உண்மையை புரிஞ்சுப்பாங்க. பின்னாடி அவங்க உண்மையை புரிஞ்சுப்பாங்க. Say the answer, friends. Sooner or later, அவர்கள், they they will understand. புரிஞ்சுக்கிறதுக்கு என்னங்க இங்கிலீஷ்ல? அண்டர்ஸ்டாண்ட். எதை புரிஞ்சுப்பாங்க? உண்மையை. The truth. உண்மையை புரிஞ்சுப்பாங்க. பாருங்க, இப்ப இல்லாட்டாலும் பின்னாடி அவங்க உண்மையை புரிஞ்சுப்பாங்கன்னு சொல்ல வரோம். Sooner or later they will understand the truth. Okay, got it? Shall we go to the next sentence? இப்ப இல்லாவிட்டாலும் பின்னாடி உண்மை வெளிச்சத்துக்கு வரும். இப்படியெல்லாம் சொல்லுவோம் இல்லைங்களா? உண்மை ஒரு நாள் வெளிச்சத்துக்கு வரும். இதை எப்படி சொல்லலாம்? Sooner or later. Sooner or later. உண்மைதான் இந்த இடத்துல சப்ஜெக்டே. The truth. The truth will come. உண்மை வரும். எங்க? வெளிச்சத்துக்கு, டு லைட். அவ்வளவுதான். Sooner or later the truth will come to light. To light. வெளிச்சத்துக்கு ஒரு நாள் உண்மை வரும் அப்படின்னு இப்படிதான் சொல்லணும். ஓகேங்களா? Shall we go to the next sentence? Next பாருங்க. இப்ப இல்லாவிட்டாலும் பின்னர் ஒவ்வொருத்தரும் அவர்களுடைய தவற உணர்வாங்க. ஒவ்வொருத்தருமே உணர்வாங்க அப்படின்னு சொல்றோம். இப்ப பாருங்க, இப்ப இல்லாவிட்டாலும் பின்னர் அப்படிங்கிறதுக்கு என்ன ஃப்ரேஸ் இருக்குங்க? Sooner or later. Sooner or later. ஒவ்வொருத்தரும் அப்படின்னா எவ்ரி ஒன்னுன்னு அர்த்தம். ஒவ்வொருத்தரும்னா என்னங்க அர்த்தம்? Every one. அவர்களுடைய அப்படிங்கிறதுக்கு என்ன சொல்லலாம்? தேர். தவறு அப்படின்னா மிஸ்டேக். மிஸ்டேக். உணர்றதுக்கு ரியலைஸ். ஓகேங்களா? இப்போ இதை வச்சு தான் நம்ம சென்டென்ஸ் நம்ம சொல்ல போறோம். சூனர் ஆர் லேட்டர், ஒவ்வொருத்தரும், every one, every one will, உணர்றதுக்குங்க realise. ஓகேங்களா?
Everyone will realise. யாரோட மிஸ்டேக்கு? அவரவர்களுடைய மிஸ்டேக்கு. Their mistake. அவர்களுடைய தவற அவங்கவுங்க உணர்வாங்க அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? Sooner or later everyone will will realise their mistake. புரிஞ்சுதுங்களா? இது போல சென்டென்ஸை நீங்கள் நம்ம டே டு டே லைஃப்பில் அழகாக ஈஸியாக பேசி பழகிக்கலாம். Shall we go to the next sentence? இப்போ இல்லாவிட்டாலும் பின்னர் அது நடக்கும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? இப்போ இப்போ இல்லாவிட்டாலும் பின்னருங்கிறதுக்கு சூனர் ஆர் லேட்டர் அது தெரியும். அது அப்படின்னா நம்ம என்ன சொல்லிக்கலாம்? இட்டு சொல்லிக்கலாம். நடக்கும், நடக்கிறதுக்கு என்னங்க? ஹேப்பன். ஓகேங்களா? இதை வச்சு தான் நம்ம இன்னைக்கு இப்போ சென்டென்ஸ் சொல்ல போகிறோம். சொல்லுங்க பார்க்கலாம். Sooner or later. Sooner or later, subject it. It will happen. அவ்வளோதாங்க, அது நடக்கும். இன்னைக்கு இல்லைனாலும் பரவாயில்ல, பின்னாடி அது கண்டிப்பா நடக்கும் அப்படின்னு சொல்றோம். It will happen. Sooner or later it will happen. Got it? இப்போ இல்லாவிட்டாலும் பின்னர் நாங்க கண்டுபிடிப்போம் அப்படின்னு சொல்றோம். இது எப்படி சொல்லலாம்? நாங்கள் அப்படிங்கிறதுக்கு என்னங்க இங்கிலீஷ்ல? வி. கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபைண்ட். இதுதான் வேர்ப். ஓகேங்களா? இப்ப பாருங்க, sooner or later. Sooner or later, subject we. விக்கு அடுத்தது கட்டாயமா will. We will find out. இப்போ இல்லைனாலும் பின்னாடி நாங்கள் கண்டுபிடிப்போம். We will find out. Sooner or later we will find out. Shall we go to the next sentence? இப்போ இல்லைனாலும் இப்போ அப்படியே பார்த்துட்டு இருப்போம், ஒரே மேகமா இருக்குல்ல, கிளவுடியா இருக்குல்ல, இப்போ கண்டிப்பா மழை வரும் போல இருக்கு அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அப்ப இன்னொருத்தவங்க என்ன சொல்லலாம்? இன்னைக்கு வரலன்னா பரவாயில்ல, கண்டிப்பா கூடிய சீக்கிரம் பின்னாடி மழை வரும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதுதான் இது. பாருங்க, sooner or later. Sooner or later it, subject it. It will, மழைக்கு பெய்யறதுக்கு என்னங்க இங்கிலீஷ்ல? Rain. It will rain. Sooner or later it will rain. ஓகேங்களா? இதையே மழை வரக்கூடும், இன்னைக்கு இல்லைனாலும் பரவாயில்ல, கண்டிப்பா மழை வரக்கூடும் அப்படின்னு சொன்னோம்னா எப்படி சொல்லலாம்னு பாருங்க. Sooner or later It might rain. கூடும் அப்படின்னு வச்சு சென்டென்ஸ் பேசுறோம் அப்படின்னா மைட் வச்சு பேசிக்கணுங்க. Might rain, it might rain. இல்லை மழை வரலாம் அப்படின்னா இன்னைக்கு இல்லைனாலும் பின்னர் மழை வரலாம். It may rain. எல்லா ஆன்சருமே கரெக்டு தாங்க. Sooner or later I will rain. Sooner, sorry, I will rain, it will rain. Sooner or later it might rain. Sooner or later it may rain. ஓகேங்களா? எல்லா சென்டென்ஸுமே கரெக்டு தான். ஸோ உங்களுக்கான சென்டென்ஸ், இப்போ இல்லாவிட்டாலும், இப்போ ஒரு படம் ரிலீஸ் ஆயிருக்கலாம், பக்கத்தில் இருக்கிற ஃபேமிலி போகலாம், நீங்கள் போங்க, நான் இன்னைக்கு பார்க்கலன்னாலும் கண்டிப்பாக பின்னாடி நான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதுதான் இது. இப்போ இல்லாவிட்டாலும் பின்னர் நான் அந்த படத்தை நாங்கள் பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறோம். எப்படி சொல்லலாம்? Sooner or later, நாங்கள் தான் subject. We will, we will watch. மூவிக்கெல்லாம் பார்க்கறதுக்கு வாட்ச் போட்டால் தான் நல்லா இருக்கும். We will watch the movie, watch the movie. ஓகேங்களா? Sooner or later we will watch the movie. இப்போ இல்லாவிட்டாலும் பின்னர் நாங்கள் அந்த படத்தை பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறோம். Okay, shall we go to the next sentence? Next பாருங்க, இப்போ இல்லாவிட்டாலும் பின்னர் நாங்கள் உங்கள் வீடியோவை பார்ப்போம் அப்படிங்கிறத எப்படி சொல்லலாங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? அதாவது வீடியோ போட்ட உடனே நாங்கள் பார்க்கலனாலும் கண்டிப்பாக பின்னாடி நாங்கள் பார்ப்போம், எப்படி சொல்லலாங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.